குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை. எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட்.
இயக்குனர் mysskin தாண்டி இப்ப இசையமைப்பாளர் mysskin திரைத்துறைக்குள்ள எப்படி வந்தாரு?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ரொம்ப எல்லாமே ஆக்சிடென்ட்டுங்க.
ஆக்சிடென்ட்.
நான் வந்து சினிமாவுக்கு வந்தது வந்து எப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம். சினிமாவுக்கு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதான் சினிமா.
இப்படி ஒரு விமர்சனம் வரும்ல சார், ஒரு இயக்குனர் இசையமைப்பாளரா வந்துட்டாங்கன்னா எஸ்
எதை பண்ணாலும் விமர்சனம் வருங்க. அதுவும் நான் பண்ணா எதை பண்ணாலும் விமர்சனம் வரும். ஆக்சுவலாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்கிறேன்.
இசையமைப்பாளர்கள் நடிகர் ஆகுறாங்க, இயக்குனர் இசையமைப்பாளர் ஆகுறாங்க.
அது அதெல்லாம் எல்லாம் வேணாம். அப்புறம் யாருமே எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாதுன்னு. பிசி சார் வருவார். பிசி சார் வந்தாலும் முதல் ஷாட் உள்ள வந்து தக்ஸ் காலை தொட்டு கும்பிட்டு சிகரெட் அவர்கிட்டே வாங்கி பற்ற வச்சுப்பேன். அவரு கடவுள் மாதிரி எனக்கு சினிமாட்டோகிராஃபி. பட் அவர் காலை தொட்டு கும்பிட்டு ஒன்று அடுத்த சிகரெட் அவர்கிட்டே வாங்கி அவர்கிட்டே பற்ற வச்சுப்பேன். இப்படி தான் நான் லைஃப்பை பார்க்குறேன்.
சார் இது பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆனா மரியாதை காலில் விழுந்து கொடுக்குறாரு, டக்குன்னு இப்போ அவர்கிட்டயே வாங்கிக்கிறாரு. அது
The very word respect comes from.
So நம்ம படங்களுக்கு அப்ப வேறு இசையமைப்பாளர்கிட்ட போவோமா இல்லை நம்மளே
நான் திரும்பி Ilaiyaraaja ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். திரும்பி அவர் காலை தொட்டு கும்பிடணும்னு எனக்கு ஆசை. திட்டுவார், என்ன பயங்கரமாக திட்டுவார். நண்பருடைய அம்மா இறந்துட்டாங்க கும்பகோணம் பக்கத்தில். ரெண்டு பக்கம் வயல், இந்த பூவிலும் வாசம் வரும்னு ஒரு பாட்டு போகிறேன். சரணத்துக்கு முந்தி ஒரு பிஜிஎம், செகண்ட் பிஜிஎம். அந்த பிஜிஎம் கேட்டுட்டு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறேன். அந்த அங்கேயே செத்துடலாம் போல இருந்துச்சு அந்த மியூசிக். வாழ்க்கையே வெளிச்சத்தை கொடுத்துருச்சு. நீங்கள் போய் அந்த அந்த மியூசிக் கேட்டு பார்க்கலாம். என் தாய், தமிழ்நாட்டின் தாய், அந்த கருவறையிலிருந்து வந்த வெளிச்சத்தில் எத்தனை சாவு தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை சூசைட்கள் தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை கொலைகள் தடுக்கப்பட்டிருக்கு.
இசையமைப்பாளரே ஆயிடுறோம். மறுபடியும் ஒரு இயக்குனரா இந்த மாதிரி இசையமைப்பாளர்கள்ட்ட போகும்போது இந்த பிரச்சனை அந்த பிணக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா வர்றதுக்கு வாய்ப்பு.
அவர் அவர் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் எனக்கு சண்டை வரும். சில இடத்துல தண்ணி கொடுக்கணும், சில இடத்துல விஷம் கொடுக்கணும். இது ஒரு இயக்குனர் அந்த இடத்துல முடிவு பண்ணுவான். கொடுக்குறதெல்லாம் நான் இங்கே வாங்கிக்க முடியாது. திரும்பி சண்டை வந்தால் திரும்பி சண்டை போடுவேன். இப்போ இப்போ என் தம்பி படத்தில் நான் பண்ணுறேன், சீனுக்கு நான் பண்ணுறேன். நான் அவனுக்கு கேட்பேன் எப்படிடா இருக்குன்னு கேட்பேன். பிடிக்காதது அவன் தப்பு கிடையாது, ஏன்டா பிடிக்கலன்னு கேட்பேன். இதுதான் டிஸ்கஷன். நான் போட்டு தான் ரைட்டுன்னு அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். ஒன்றை நினச்சி நினச்சி பாட்டு வந்து முப்பத்தி ரெண்டாவது டியூன். அது ஆறு நாள் போனேன். அவர் போடுறாரு போடுறாரு எக்ஸ்ட்ரானரி மியூசிக். பட் ஆனால் it is not coming to that point where அது
அதோட தாண்டி இருக்கக்கூடாது, முன்னாடி இருக்கணும்.
ஆமாம். அது அப்போ நான் அந்த இடத்துக்கு நான் வெயிட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் அப்போ கேட்கலாம், அவருக்கு தெரிஞ்சது மியூசிக்கா உனக்கு தெரிஞ்ச மியூசிக்கா? ஆமாம், அவருக்கு தான் தெரிஞ்சது மியூசிக். நான் ஃபிலிம் மேக்கர், அவராக டைரக்ட் பண்ணி அவராக எழுதி அவராக மியூசிக் போட்டு படம் எடுக்கிறேன்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் இசையமைப்பாளர் இயக்குனர் திரு mysskin. வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் mysskin எப்படி திரை ஆர்வத்துல வந்தாரு, திரைத்துறைக்குள்ள வந்தாருன்னா ஒரு கதை இருக்குல்ல சார். இயக்குனர் mysskin தாண்டி இப்ப இசையமைப்பாளர் mysskin திரைத்துறைக்குள்ள எப்படி வந்தார்?
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப எல்லாமே ஆக்சிடென்ட்டுங்க.
ஆக்சிடென்ட்.
நான் வந்து சினிமாவுக்கு வந்தது வந்து எப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம். சினிமாவுக்கு போனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. அதான் சினிமாவுக்கு வந்தேன். எனக்கு ஆக்சுவலாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முந்தி அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறது இல்லை ஆகிறது இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. நான் கொஞ்சம் படிப்பேன். சரி நம்ம எழுதலாம், இங்கே போய் படித்ததை இங்கே போய் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ மெயினாக போனது ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்கணும். ஆனால் சினிமா போனோடனே நான் சினிமாக்காக உருவாக்கப்பட்டவொன்னே எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. ஆக்சுவலாக ஸோ அதை அப்படியே உள்ளே இழுத்துக்கிச்சு. ஒரு ஒரு பிளாக் ஹோல் என்னைய சக் பண்ணுற மாதிரி சக் பண்ணிச்சு. அவ்வளோதான். அதில் ஒரு அங்கம் தான் மியூசிக். ஆக்சுவலி இப்போ சினிமாட்டோகிராஃபி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது, அதுவும் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
அதுவும்
ஏன்னா அதுவும் கிடையாது, அதுவும் பண்ணணும். இருபத்தி நாலு ஆர்ட்டை ஒரு ஃபிலிம் மேக்கர் வந்து பண்ணணும். அது என்னுடைய எல்லா இதுவும் அதில் இருக்கணும்னு நான், இது ஈகோனால கிடையாது. இது வந்து என்னை என்னை வந்து உன் உடம்ப, இப்போ நம்ம உடம்பு எவ்வளோ வளையுன்றது நம்மளுக்கு தெரியுமா? இப்போ ஒரு வளையத்துக்குள்ளே ஒரு பெண் உள்ளே போயிட்டு அப்படியே உடம்பை வளைச்சிட்டு உள்ளே போகிறோம். நம்ம உடம்பு வளையுன்றது எவ்வளோ தெரியுமா? அது மாதிரி நம்ம ஆன்மாவை எவ்வளவு வளைக்க முடியும், நம்மளுடைய அறிவை எவ்வளோ வளைக்க முடியும்னு ட்ரை பண்ணுறது தான் ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ அதோடைய ரிஸ்க்கு, அதோடைய அதோடைய முழுசாக அதோடைய இதை பரிமாணத்தை பார்க்குறது ஆக்சுவலி அதை அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா இப்படி ஒரு விமர்சனம் வரும்ல சார், இப்போ ஒரு இயக்குனர் இசையமைப்பாளராக வந்துட்டாங்கன்னா எஸ்
எதை பண்ணாலும் விமர்சனம் வருங்க. அதுவும் நான் பண்ணால் எதை பண்ணாலும் விமர்சனம் வரும். ஆக்சுவலாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்கிறேன். அவங்க தான் என்னை பத்திரமா என் விளக்க அடையாமல் பார்த்துக்கிறாங்க. ஏதோ என்னை பற்றி சொசைட்டியில் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ விமர்சனம் சரியா தப்பா அப்படின்றது என் வாழ்வை என் வாழ்க்கை சொல்லும். ஒரு பத்து வருஷங்கள் கழிச்சு சொல்லும்.
இசையமைப்பாளர்கள் நடிகர் ஆகுறாங்க, இயக்குனர் இசையமைப்பாளர் ஆகுறாங்க.
அது அதெல்லாம் எல்லாம் வேணா சொல்லும். அப்புறம் யாருமே எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப குழந்தைத்தனம், ரொம்ப குழந்தைத்தனம். யாருமே எல்லாருமே ஆகலாமே. இப்போ Ilaiyaraaja வரும்போது Ilaiyaraaja முதல்ல வந்து அவர் முதல் நாள் கம்போஸ் பண்ணும்போது லைட் ஆஃப் ஆயிடுச்சு. அன்றைக்கி அந்த ப்ரொடியூசர் பஞ்ச அருணாசலம் வந்து வேணாம் Ilaiyaraaja வேணாம், ராசி நல்லா இல்லைன்னு சொல்ல முடியும்ல. அப்படி இருந்தால் இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையை நம்ம கண்டுபிடிச்சிருக்க முடியுமா? இல்லை Ilaiyaraaja வந்தது பாதை வந்து ரொம்ப ரோசி பேத்தா, வெறும் மலர்களால் நிரப்பப்பட்ட ப எல்லாம் முள்ளுலேருந்து கல்லுலேருந்து தான் அவர் வந்தார் ஆக்சுவலாக. அதனால் வந்து ஒரு மனிதன் அப்படி தான் வரணும் ஆக்சுவலாக. அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஸோ விமர்சனங்கள் எல்லாமே வரட்டும். ஆக்சுவலாக என் விமர்சனங்கள் வந்து என் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, நான் எதுவுமே பார்க்கறதில்ல சொல்லுவாங்க. அப்போ போகும்போது அப்படியா அந்த மனிதன் எனக்கு தெரியுமே, அந்த மனிதன் ஏன் என் மேலே இவ்வளோ கோவம் அப்படின்னு நினச்சிப்பேன் ஆக்சுவலாக. அதனால் பரவாயில்ல, அது இப்போ பழகிருச்சு. இப்போ எல்லாம் எதுவுமே நான் எங்கே எதுவுமே என்ன என்ன நடக்குதுன்னே எனக்கு சுற்றி தெரியாது. எனக்கு ஷார்ட் டிவிஷன்ஸு படிக்கிறது, என் நண்பர்களோடு இருக்கிறவங்க
இன்னொன்று சார், இப்போ வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி வருது. அப்போ நம்ம இயக்குனர்கள், அதுவும் முக்கியமான ஒரு இயக்குனர், ஒரு வேறு ஆர்வம் கொண்ட ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. உங்க படம் உங்க ஸ்டைலுக்கான ஒரு ஆடியன்ஸ் நிறைய இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ மியூசிக் நீங்கள் வேற சினிமாட்டோகிராஃபி பண்ணுறது அப்படின்னு போகும்போது இன்னும் நிறைய நேரம் அதற்கும் செலவு கொடுக்க வேண்டியிருக்கும்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதான் இது ஒரு பகுதி. அஃப்கோர்ஸ் மியூசிக் நிறைய செலவழிக்குது. ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ஒரு அப்போ என்னன்னா இன்னும் எனக்கு தூக்கத்தை நான் தொலைக்கிறேன்.
அது உங்க
அது இன்னும் வந்து எனக்கு இன்னும் வந்து எனக்கு வந்து காலையில் எந்திரிச்சுன்னா முதல் வேலை நான் ஹார்மோனிய பெட்டியில் உட்காருது. என் குருவிட்ட உடனே பேசிடுவேன். இன்றைக்கி என்ன ராகத்தை நான் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு கேட்பேன் அவர்கிட்ட. அவர் சொல்லுவார், இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ண. அப்போ அந்த அதில் உள்ள என்ன சார் அதில் என்ன நுவான்சஸ் என்னன்னு கேட்பேன். அவர் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன், அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் என்ன குரு அப்படியே ராமமூர்த்தி. அப்போ அதை அதை நான் ப்ராக்டிஸ் ஒரு நாலு மணி நேரம் நான் ஒரு காஃபி குடிப்பேன், அவ்வளோதான். தண்ணி குடிப்பேன், மிச்சம் எது உணவை பற்றி கூட யோசிக்க மாட்டேன். ஸோ அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஸோ இது இது ரொம்ப பியூட்டிஃபுல்ல. இது வந்து இந்த வயசில் வந்து நீங்கள் இப்படி ஒரு சோம்பேறித்தனன்றது வந்து எப்படின்னா வந்து எனக்கு வந்து என் அசிஸ்டன்ஸ்லாம் பார்த்து சிரிப்பாங்க என்னைய. நான் தூங்குறதே கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் தான் தூங்குறேன். அது மயக்கம்தான்.
அது உடல் நலத்துக்கு பாதிப்பு.
அதெல்லாம் ஒரு பாதிச்சு போதே. என்னைக்கு எப்போ சாக போகிறோன்னு யாருக்கு என்ன தெரியும்? எப்போ சாக போகிறோன்னு யாருக்கு என்ன தெரியும்? இப்போ என் தந்தையார் வந்து சாகும் தருவாயில் இருக்கார். கிட்டத்தட்ட அவர் எந்த ஒரு மன I think is is gone into rate of dementia, but he lives actually. So we cannot predict our death. Death is always there. நான் இன்றைக்கி இந்த இன்டர்வியூ முடிச்சு வெளியே போனோன்னே டெத் நடக்கலாம். I don't care. But this is this is something very the work when you do particularly anything related with art, then there you are there. There is no death for that. Ilaiyaraaja க்கு death இருக்கா? இப்போ வந்து மேன்மையான மனிதர் விஜயகாந்த் இறந்தார். டெத்து இறந்தார், உடல் தானே இறந்துச்சு. எப்படி இறக்குறாரு அவர்? அப்படியே இந்த தமிழ்நாடே அவர் கூட இருந்துச்சு. அது டெத் இருக்காங்க. ஸோ இந்த ஆர்ட்டில் அச்சீவ் பண்ணவங்க நிஜமாகவே சமூகத்தை வந்து சந்தோஷப்படுத்தினவங்க, சமூகத்துக்கு வந்து குதூகலத்தைப்படுத்தவங்க, சமூகத்துக்கு வந்து மீனிங் கொடுத்தவங்க, அவங்களுக்கு அழிவே கிடையாது. அவங்க உடல் வந்து அழியும். அவங்க ஆன்மாவிலேருந்து, அவங்க உள் உண்மையிலேருந்து, அவங்களுடைய அவங்களுடைய டீப் இன்சைட்லேருந்து கிரியேட் பண்ணது அழியவே அழியாது ஆக்சுவலி. Ilaiyaraaja எப்படி? Ilaiyaraaja சாவு இருக்கா?
படைப்பாளி படைப்பாளிக்கு யார்
ரகுமானுக்கு ரகுமானுக்கு சாவு இருக்கா? கலைஞருக்கு சாவு இருக்கா? யாருக்குமே இல்லை. இவங்கெல்லாம் பெரிய படைப்பாளிகள். ஸோ அதை நோக்கி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் இல்லை, வெற்றிமாறன், ராமன், ரஞ்சித், தியாகராஜன், குமார் ராஜா, இன்னும் நிறைய வர இளைஞர்கள். இதுக்குள்ளே அது தெரியுது எங்களை எல்லாருக்குமே. வெளிச்சம் தெரியுது. அது ஒரு டனலுடைய லாஸ்ட்டில் வெளிச்சம் தெரியுது. அந்த இருட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கோம். அதை நோக்கி.
உடல்நலம் பார்த்துக்கிட்டு தூரம் இன்னும் அதிகமா ஓடலாம்ல சார்.
தேவையில்லைங்க, பரவாயில்ல. உடல்நலன்றது வந்து நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு ஒரு டீப்பரான ஒரு உண்மையும் எல்லாம் இருந்துச்சுன்னா அது பத்திரமா உங்களை பார்த்துக்கும். உபாதைகள் வரும். உபாதைகள்னால வந்து உங்கள் பாதையில் வந்து முள் வராது. உபாதைனால உங்கள் பாதை பாதையில் நீங்கள் நடக்கிறது மிஸ் ஆகாது. ஒன்று வீல் சேரை வச்சு கூட நடக்கலாம். அந்த மூளை பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். நான் பல தடவை பார்த்துருக்கேன். அதாவது நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக தான் இறக்குறாங்க. பாடியை அப்யூஸ் பண்ண musicians they die early, particular drink, smoke ரொம்ப டீப்பராக இருந்தால். எப்படி மியூசிக், இப்போ எங்கள் குரு வந்து தொண்ணூறு வயசு, ஒரு நாளைக்கு எட்டு கிளாஸ் எடுக்கிறாரு, எனக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக பேசுகிறார்.
ஸோ அதனால் வந்து I think it அப்புறம் உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் இந்த வா அந்த வாழ்க்கையில் டெத்தை பார்க்காம நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது போதும். அப்படி எனக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் டேரக்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது சாகணும்னு சொல்லுவேன். பண்ணிட்டே இருக்கும்போது திடீர்னு என்னடா அவர் ஒன்றுமே சொல்லாமல் உட்காந்துருக்காரு அப்படின்னு எழுப்பி பார்த்து செத்துருக்கணும். அது அப்படி தான் இருக்கணும் ஒரு கலைஞனுடைய இறப்பு. இப்போ மியூசிக்கு சேர்ந்துருக்கு. So beautiful actually.
இயக்கமா அல்லது மியூசிக்கா?
ரெண்டுமே ஒன்று தான். இப்போ ஒரு மியூசிக் வந்து ஒரு பார்ட் எனக்கு லைஃப்பில். இப்போ வந்து முழு பார்ட் ஆயிடுச்சு பாடியில். இயக்குனர்ன்றது என்னுடைய என்னுடைய ஆன்மா, உடம்பு எல்லாமே, எழுத்தாளன், எழுத்து, படிப்பு. ஸோ அதில் ஒரு பகுதி, அந்த பகுதியும் ரொம்ப டாமினேட் பண்ணுது. இப்போ சீசன் மாதிரி தான். இப்போ வந்து சம்மரில் வந்து வெயில் கோடை அதிகமாக இருக்கும், குளிரில் வந்து குளிர் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த டைமில் எனக்கு வந்து இது வந்து மியூசிக் ஜாஸ்தியாக இருக்குது, டாமினேட் பண்ணுது. இதை தள்ளிட்டு ஓடுவேன், ஓடிட்டு திரும்பி வருவேன் ஆக்சுவலாக. But music will continue. It has become my my hold.
Sir, இப்போ மியூசிக் நம்ம படிக்கிறோம், கற்றுக்குறோம், எல்லா கலாச்சார இசைகளை எல்லாம் நம்ம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம் போது இப்போ நம்ம இனிமேட்டு இசையும் அமைக்கிறோம். ஸோ நம்ம படங்களுக்கு அப்போ வேறு இசையமைப்பாளர்கிட்ட போவோமா இல்லை நம்மளே?
நான் திரும்பி Ilaiyaraaja ட்ட ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். ரஹ்மான்கிட்ட ஏதாவது ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டு தான் மனசு சாந்தி அடையும்னு நினைக்கிறேன். ரஹ்மான்கிட்ட ஒர்க் பண்ணணும். Ilaiyaraaja ட்ட திரும்பி போவேன். திட்டுவார் என்னை, பயங்கரமாக திட்டுவார்.
ஏன் சார்?
என் தம்பி சொன்னான், நீங்கள் போ ஆனால் நீங்கள் போய் ஒரு ஒரு படம் ஒரு கதை சொன்னேன். ஒரு கதை சொன்னோன்னு தம்பி, ஆனால் இதுக்கு வந்து மியூசிக் யாருன்னா அப்படின்னா Ilaiyaraaja போட முடியும். நான் போகலாம், நான் போய் கேட்பேன், மா பண்ணாருன்னா பண்ணுவேன், பண்ண மாட்டேன்னா அப்புறம் திரும்பி நான் பண்ணுவேன்.
ஏன் திட்டுவார்?
இது சின்ன சண்டை, அது ஒரு சின்ன சண்டை, அது நிறைய சொல்லிட்டேன். அதை பற்றி திரும்பி என்ன ஏன்னா ஒரு பெரிய சினிமா பண்ணும்போது ஒரு இயக்குனராக எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன சில உரசல் ஏற்பட்டுச்சு. மிச்சப்படி சண்டை. அவர் ஒரு பெரிய ஞானி. ஆனால் ஒரு இயக்குனராக எனக்கு சண்டை போடக்கூட உரிமை இல்லை இருக்குது. ஸோ அதனால் ஸோ அது அவரும் சண்டை போட்டார். சரி வேணாம், அந்த ஏரியாவில் போய் அவர் ரொம்ப அவர் வந்து அவர் மனசை வந்து நம்ம செஞ்ச அவர் நான் வந்து அவர் ஒரு குழந்தைய பார்க்குறேன், ஒரு பூவாக பார்க்குறேன், ஒரு ஒரு கடவுளை பார்க்குறேன், என் என் தாயினுடைய கருவறையை அவரை பார்க்குறேன். ஸோ அதை போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஸோ அதனால் நான் வந்துட்டேன். அவர் நினைவுகள்லேயே நான் ஒவ்வொரு டைமும் நான் ஹார்மோனிய கட்டையில் கை வைக்கும்போதும் அன்னக்கிளியை உன்னத்திட தான் மனசில் வந்துக்கிட்டு, இளங்காற்று வீசுது தான் மனசுக்குள்ளே வருது. ஸோ இதுலேருந்து தான் என்னுடைய மூச்சு இயங்கிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் அவர்
சண்டை அப்போ ஒரு அப்பா அம்மாட்ட போடுற மாதிரியான கோச்சுக்கிற மாதிரியான விஷயம்.
ஆமாம், இப்போ கடவுள்கிட்ட சண்டை போடுறது இல்லையா, அது மாதிரி தான். அவர் ஒரு பெரும் கடவுள், ஒரு பெரும் தேவி, ஒரு பெரும் தாய். சண்டை போடாத உறவு என்ன உறவு இருக்கு? உறவினுடைய உச்சமே அதுதானே, கோவித்து கொள்ளுதல்.
ஸோ அப்போ ஆனால் நம்ம மறுபடியும் அங்கே மற்றவங்கள்ட்ட Ilaiyaraaja, ஏஆர் ரஹ்மான்ட்ட எல்லாம் போகிற எண்ணம்.
ஏஆர் ரஹ்மான்ட்ட ஒர்க் பண்ணணும். ஏன்னா எனக்கு அவரோட அவர் வந்து இல்லைங்க, நான் மியூசிக் போடுறதுன்றது ஒரு ஒரு இன்னும் ஒரு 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 டான்ஸுங்க, அவ்வளோதாங்க, ஒரு டான்ஸு.
They are professionals, they are great people, they have achieved, they have touched the pinnacle, apex. So எனக்கு ரஹ்மான்கிட்ட போயிட்டு ஒரு படம் ஒர்க் பண்ணணும், அவர் அவர் ஒர்க் பண்ணுற அவர் பார்க்கணும், அவர் என்னுடைய இமேஜுக்கு அவர் கொடுக்குற மியூசிக்கை தரிசிக்கணும், அதை அப்படியே மடி எழுங்கி வாங்கிக்கணும்னு ஆசை. Ilaiyaraaja போய் திரும்பியும் அவர் காலை தொட்டு கும்பிடணும்னு எனக்கு ஆசை. திரும்பியும் அவர் போயிட்டு சாமி கும்பிட்டு வரணும்னு ஆசை.
சார், இப்போ இப்போ நமக்கு முன்னாடி ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் வரும். ஏன்னா நம்ம நமக்கு தேவையான நம்முடைய கதைக்கு, நம்முடைய படத்துக்கு தேவையான மியூசிக்காக, நம்ம டேஸ்ட்டுக்காக ஒரு பிரச்சனையாவது Ilaiyaraaja வுடையோ மற்றவங்களுடையோ. இப்போ நம்ம இசையெல்லாம் கற்றுக்குறோம், இசையமைப்பாளரே ஆயிடுறோம். மறுபடியும் ஒரு இயக்குனராக இந்த மாதிரி இசையமைப்பாளர்கள்ட்ட போகும்போது இந்த பிரச்சனை, அந்த பிணக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவருடைய மியூசிக்கில் எனக்கும் எனக்கு என்றைக்குமே டவுட் இருந்தால் கிடையாது. என்னுடைய நான் கதை சொல்லும் போது சில இடங்கள்ல அவர் உபயோகிக்கிற அவர் அவர் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் எனக்கு சண்டை வரும். அவர் கொடுக்கறது வந்து அதான் சொல்கிறேனே, ஒரு டைரக்டராக வந்து உங்களுக்கு வந்து சில நேரத்தில் சில இடத்துல வந்து உணவு கொடுக்கணும், சில இடத்துல மருந்து கொடுக்கணும், சில இடத்துல சாம்பல் கொடுக்கணும், சில இடத்துல துர்நூறு கொடுக்கணும், சில இடத்துல தண்ணி கொடுக்கணும், சில இடத்துல விஷம் கொடுக்கணும். அது ஒரு இயக்குனர் அந்த இடத்துல முடிவு பண்ணுவான். கொடுக்குறதெல்லாம் நான் இங்கே வாங்கிக்க முடியாது, கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு அதை யூஸ் பண்ண முடியாது. எதுக்கு எடிட்டிங் இருக்கு? எடிட்டிங்கிறது வந்து ப்ராசஸ் வந்து to edit the unwanted actually or to edit the required. So அதனால் வந்து நீங்கள் அந்த இடம் வேறு. அந்த இடத்துல வரும்போது he is in a position to choose because that is his vision actually. So அதனால் ஒன்று. அப்போ இங்கேருந்து நான் மியூசிக் டேரக்டர், நான் என்ன மியூசிக் டேரக்டர், அவருக்கு முன்னால் நான் மியூசிக் டேரக்டரே கிடையாது. ஆனால் ஒரு இயக்குனராக நான் ரொம்ப இன்னும் திரும்பி திரும்பி சண்டை போடுவேன், திரும்பி சண்டை போடுவேன். அதுக்காக போய் நான் காலில் விழுந்துட்டு காலில் விழுந்தோடனே நான் எப்பயுமே பிசி சார் வருவார். பிசி சார் வந்தோடனே முதல் ஷாட் உள்ளே வந்து தக்ஸ் காலை தொட்டு கும்பிட்டு சிகரெட் அவர்கிட்டே வாங்கி பற்ற வச்சுப்பேன். அப்படி ரெண்டு பேரும் சம் தம் அடிப்போம் அப்படி இப்படி உட்காந்து. அப்புறம் என்னடா பண்ணோம் அப்படி, சார் எனக்கு இந்த ஷாட் வேணும்னு சொல்லுவேன். உடனே அவர் போவார். ஸோ அவர் கடவுள் மாதிரி எனக்கு ஒரு சினிமாட்டோகிராஃபி இல்லை, பட் அவர் காலை தொட்டு கும்பிட்டு உடனே அடுத்த சிகரெட் அவர்கிட்டே வாங்கி அவர்கிட்டே பற்ற வச்சுக்கோங்க. இப்படி தான் நான் லைஃப்பை பார்க்குறேன். இது அது அப்படின்னு ஒரு I think this is beautiful. No,
Sir, இது பியூட்டிஃபுல்லாக இருக்கு. ஆனால் மரியாதை காலில் விழுந்து கொடுக்குறாரு, டக்குன்னு இப்போ அவர்கிட்டயே வாங்கிக்கிறாரு. அது
the very word respect comes from specto means to see and re means again. ஒரு மனிதனை திரும்பி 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 பார்க்கறனால ரெஸ்பெக்ட் அப்படின்றது தான் மீனிங் கனோட்டேஷன். அந்த மீனிங் நான் கொடுக்க விரும்பலை. Ilaiyaraaja க்கு நான் கொடுக்குறது, பிசிஎஸ்எம் கொடுக்குறது, நான் ஆன்சர் கொடுக்குறது ரெஸ்பெக்ட் கிடையாது, ரெவரன்ஸ். அவங்க இறைத்தன்மை கொண்டவங்க. அப்போ என்ன சார் தம் அடிக்கலாம்னு கேட்டேன்னா, என் க நான் நான் வந்து கண்ணப்ப நாயனார் வந்து கண் காலை தூக்கி கண்ணில் வச்சுட்டு கண்ணை பிரித்து கொடுக்கலையா?
அதை சொல்லுவோமா? கண்ணப்ப நாயனார் வந்து இப்படி பண்ணாருன்னு சொல்லுவோமா? ஆ அதெல்லாம் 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 சொல்லக்கூடாது ஆக்சுவலாக.
சாமிக்கே படையல் போடுறோம்,
ஆமாம், படையல் போடுறோம், வெட்டி போடுறோம் ஆக்சுவலாக. அதெல்லாம் ஒன்றும் அதனால் ஒன்றுமே கிடையாது.
சாராயம்லாம்
அது வந்து ஒரு ஒரு அன்பில் மூர்க்கத்தனம் இல்லாட்டினா அது என்ன அன்பு? அன்பை எப்பயுமே ஒரு தூய்மையாகவே அப்படியே இளமையாக இனிமையாகவே பார்க்கக்கூடாது.
அப்படிதானே பாக்குறாங்க.
அப்புறம் ஆமாம், அப்படி தான் பார்ப்பாங்க எல்லாரும்.
அன்புங்கிறது மூர்க்கத்தனம் இல்லாத ஒண்ணுதான்
அது அவங்களுடைய ஒர்க்கு. என்னுடைய ஒர்க்கு அதை வந்து மூர்க்கத்தை கண்டுபிடிக்கணுன்றது தான். அவருடைய ரானஸ் ஆக்சுவலி, அவருடைய ரூட்னஸ், அதோடைய crudeness. I think that is that is what the real respect.
Sir. சொல்லும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, நான் டைரக்டரா இந்த படத்துக்கு என்ன தேவை, எடிட்டிங் டேபிள்ல எது வேணும் எது வேணான்றதை தானே நாங்கள் வைப்போம் தூக்கணும். ஸோ எனக்கு அந்த அந்த சண்டைங்கிறது அந்த இதுல இருந்தான், இதுக்கு இது தேவைங்கிறதுல இருந்தா
ஏங்க, இது ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர் சண்டைன்றது கொலாயடி சண்டை கிடையாதுங்க.
இல்ல இல்ல எஸ்
ஒரு மியூசிக் டைரக்டர் சண்டைன்றது ஒரு பெரிய தர்க்கம்.
ம்
தர்க்கம், அது சண்டை இல்லை, தர்க்கம்.
ம்
ஏன்னா அவர் ஒரு ஃபிலாசபிக்கல் ஸ்கூல்லேருந்து அவர் தர்க்கம் பண்ணுவார், நான் ஒரு ஃபிலாசபிக்கல் ஸ்கூல்லேருந்து தர்க்கம் பண்ணுவேன்.
ம்
ஸோ ரெண்டு பேர் தர்க்கத்துலேயும் ஒரு பெரிய சிந்தசிஸ் வரும். ஒரு extraordinary thing will give a birth to that. So அது அது வந்து இது இல்லை. அது சில நேரங்களில் வந்து கொஞ்சம் அவங்க அப்படி நினைக்கும் போது ஒதுங்கிறது பெஸ்ட்.
எஸ் எஸ் சார்.
அது வந்து
அப்போ நம்ம எங்க அந்த இடத்துல ஒரு இயக்குனர் முடிவு எடுக்கிற இடத்துல இருக்காரு, எந்த வேலை யார்கிட்ட வாங்குறது, எப்படி வைக்கிறது, எந்த அளவுல வாங்குறதுன்றதெல்லாம். ஸோ நம்ம அந்த இடத்துல இருக்கும்போது நம்மளே ஏன் இறங்கி இன்னொரு வேலையும் செய்யணுன்ற கேள்வி வராது.
ஏன் செய்யக்கூடாதுன்றேன். இப்போ இப்போ என் தம்பி படத்தில் நான் பண்ணுறேன். அப்போ என்கிட்ட வந்து கதை சொல்லுவான். கதை சொல்லி முடிச்சுட்டு நான் பண்ணுறேன். ஒரு சீனுக்கு நான் பண்ணுறேன். நான் அவனுக்கு கேட்பேன், எப்படிடா இருக்குன்னு கேட்பேன். இல்லை எனக்கு பிடிக்குதுண்ணா. எனக்கு பிடிக்கல, ஏன்டா பிடிக்கலன்னு கேட்பேன். பிடிக்காதது அவன் தப்பு கிடையாது, ஏன்டா பிடிக்கலன்னு கேட்பேன் அவனை. ஆனால் இது ஏன் பிடிக்கலன்னா, இந்த மியூசிக் வந்து எனக்கு ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்குது. இந்த மியூசிக் வந்து எனக்கு வந்து ஒரு அம்மா அழுகுது, ஆனால் அம்மா கதற மாதிரி போட்டிருக்கீங்க அப்படிம்பா. அம்மா அழுகணும் அவ்வளோதான். ஓ அப்படியாடா, ரொம்ப ட்ரமாட்டிக் ஆகிடுச்சா, சரி அந்த ட்ரமாட்டிசேஷனை கம்மி பண்ணட்டுமா? இதுதான் டிஸ்கஷன். நான் போட்டு தான் ரைட்டுன்னு அவன்கிட்ட சொல்ல மாட்டேன். நான் ஒரு மியூசிக்கை போட்டுட்டு அவனை அப்படி பார்ப்பேன். ஒரு பாட்டை கம்போஸ் பண்ணால் அப்படி பா பாட்டை கம்போஸ் இப்படி இப்படி போட்டு அவன் சொன்ன சீனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி இப்படி பார்ப்பேன், நல்லா இருக்கு. நம்ம நான் ராஜா சார் வந்து நான் ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவேன், அவர் மொதல் போட்டுருவார். நான் அப்படியே கையெடுத்து கும்பிட்டு அழுதுட்டு வெளியே வந்துடுவேன், காலை தொட்டு கும்பிட்டு. இப்போ ஒன்றா ஒன்றை நினச்சி நினச்சி பாட்டு வந்து முப்பத்தி ரெண்டாவது டியூன் அது. ஆக்சுவலி ஆறு நாள் போனேன், அவர் போடுறாரு போடுறாரு எக்ஸ்ட்ரானரி மியூசிக். பட் ஆனால் it is not coming to that point where அது
அதோட தாண்டி இருக்கக்கூடாது, முன்னாடி இருக்கணும்.
ஆமாம். அது அப்புறம் அந்த இடத்துக்கு நான் வெயிட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் அப்போ கேட்கலாம், அவருக்கு தெரிஞ்சது மியூசிக்கா உனக்கு தெரிஞ்ச மியூசிக்கா? ஆமாம், அவருக்கு தான் தெரிஞ்சது மியூசிக்கு. எனக்கு வீடு கட்ட தெரியாது, ஆனால் வீட்டில் வீடு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும்ல.
எனக்கு ஏசி ரிப்பேர் பண்ண தெரியாது. ஆனால் ஏசி ரிப்பேர் ஆகாமல் வர காற்று கூலாக இருக்குன்றது எனக்கு தெரியும்ல. அப்போ அது இருபத்தி நாலு வைக்கணுமா இருபத்தி ரெண்டு வைக்கணுமான்னு எனக்கு தெரியும்ல. ஸோ இப்படி ஒரு தர்க்கம் பேசுவாங்க. அவர் மியூசிக் அப்புறம் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதுதான் நான் ஃபிலிம் மேக்கர். நான் ஃபிலிம் மேக்கர் அவராக டைரக்ட் பண்ணி அவராக எழுதி அவராக மியூசிக் போட்டு படம் எடுக்கலையே. ஸோ there are places. ஒரு சினிமாட்டோகிராஃபர்கிட்ட நான் என்ன பேசணும், அவர்கிட்ட என்ன நான் வாங்கணும், அவர்கிட்ட லைட்டிங் என்ன மாதிரி சொல்லணும், என்னுடைய சீனுடைய எமோஷன் எமோஷனை நான் என்ன சொல்லணுன்றது எனக்கு சொல்லணும். ஒரு ஆர்ட் டேரக்டர்கிட்ட என் கதை என் வீடு எப்படி இருக்குன்னு தெரியும். ஒரு விதவை வீடு இருக்க வீடும் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு பெண் இருக்க வீடுக்கும் வித்தியாசம் இல்லையா? ஒரு கல்யாண வீடு மாதிரியே அந்த வீடு இருக்கும் இல்லை? அந்த அந்த மாதிரி தான் அந்த மூணு வீட்லேயும் ஒரே மாதிரி லைட்டிங் இருக்குமா என்ன? ஸோ ஒரு டேரக்டர் அவன் சூஸ் பண்ணுறான் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது தப்பு கிடையாது. இது பியூட்டி சார். இது வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு, இது வந்து நியூஸாக பார்க்குறவங்களுக்கு, பேட்டியாக பார்க்குறதுக்கு சண்டையெல்லாம் தெரியும். சண்டையெல்லாம் கிடையாது. இது ஒரு இது வந்து அப்புறம் சரி உரச்சிக்கிட்டே இருக்க வேணான்னு சொல்லி கொஞ்சம் ஓரமாக போகிறோம். அப்புறம் அந்த அன்பு அப்போ வெளியே வந்தோடனே அவரோட சண்டை போட்டு அவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு ஆ அப்படிலாம் ஒரு நாள் கூட நான் கம்ப்ளைண்ட் சொன்னதே இல்லை. அவன் அந்த மனிதன் ஞானி. அந்த மனிதன் நான் என் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு அவன் ஒரு காரணம். என் வாழ்க்கையில் சிரிக்கிறவங்க. இப்போ ஒன்றும் இல்லை, காலையில் வந்து நான் முரட்டு காலையிலேருந்து ஒரு பாட்டு எடுத்துட்டு அதில் வந்து ஒரு இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வாரம் நான் வந்து திடீர்னு நண்பருடைய அம்மா இறந்துட்டாங்க ஷூட்டிங்கில் இருக்கும்போதே. ஷூட்டிங் கூட சொல்லலை அவர், அம்மா இறந்து கூட தான் சொல்லலை. அந்த மாதிரி ஒரு நட்பு ராகுல் அண்ணன். பதினாறாம் நாள் வருவீங்களான்னு கேட்டார். என்ன இப்படி பண்ணுறீங்க, நான் கிளம்புறேன். நான் கிளம்பும்போது அது வந்து கம் கும்பகோணம் பக்கத்தில். அப்போ ரெண்டு பக்கம் வயல், அவ்வளோ அழகு, அவ்வளோ ஒரு வெயில் அடிக்காமல் ஒரு வயல். அப்போ நான் ஒரு பாட்டு போகிறேன், முரட்டுக்கல்லில் ஒரு பாட்டு போகிறேன். இந்த பூவிலும் வாசம் வரும்னு ஒரு பாட்டு போகிறேன். பல்லவி முடிச்சுட்டு சரணத்துக்கு முந்தி ஒரு பிஜிஎம், செகண்ட் பிஜிஎம். அந்த பிஜிஎம் கேட்டுட்டு நான் அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறேன். அந்த புல்லெல்லாம் அந்த அந்த வெள்ளை கலரில் ஒரு பெரிய வளர்ந்த அந்த அந்த புல், அதுக்கப்புறம் வந்து அந்த வயல், அங்கேயே செத்துடலாம் போல இருந்துச்சு அந்த மியூசிக். அந்த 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 இமேஜுக்கும் அவர் சொன்ன அந்த மியூசிக்கும் அது வந்து அந்த பாட்டு வந்து யாரும் எப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. எனக்கு அப்படியே வாழ்க்கையே வெளிச்சத்தை கொடுத்துருச்சு. அப்படி நீங்கள் போய் அந்த அந்த மியூசிக் கேட்டு பார்க்கலாம். ஆனால் நீங்கள் போயிட்டு அந்த இமேஜோட நீங்கள் அதை அதை வச்சு பார்க்கணும். ஸோ ஒரு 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 நல்ல ஒரு ஒரு தேர்ந்த ஒரு நல்ல ஒரு ஒரு இசையமைப்பாளரோட ரொம்ப சினிமாவை நேசிக்கிற ஒரு டேரக்டர் போய் ஒர்க் பண்ணும்போது மேஜிக் நடக்கும். அதை வெளியே இருந்து பார்க்குறவங்க வந்து அவர் சண்டை, அவரோட இவன் பெரிய ஆளா, இது இப்படிலாம் பேசக்கூடாது. ஆக்சுவலி அவன் என் தாய், தமிழ்நாட்டின் தாய். அந்த கருவறையிலிருந்து அந்த வெளிச்சத்தில் எத்தனை சாவு தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை சூசைட்கள் தடுக்கப்பட்டிருக்கு, எத்தனை கொலைகள் தடுக்கப்பட்டிருக்கு, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ரொம்ப நிறைவாக இருக்குது, நிறைஞ்சிக்கிட்டே இருக்குது, நிறைய போகுது.
எத்தனை வாழ்க்கை நிறைவாயிருக்கு. சார் இப்போ கத்துக்கிறோம் வெஸ்டர்ன் கிளாசிக், இந்துஸ்தானி எல்லாம் கத்துக்கிறோம். இப்போ நம்ம ஊர் இசைகள்லாம் அதுவும் கத்துக்க போறோமா சார்?
நம்ம ஊர் மாதிரி தான் உடம்புல இருக்கே. அன்னக்கிளியே ஒன்று தேடுது, ஆறு மாதம் ஒரு வருஷம் வரம்பு, செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா, இதெல்லாம் எப்பயுமே நான் டெய்லி கேட்பேன். அதெல்லாம் இதுதான் என் உடம்பு, இதுதான் என் ரத்தம், இதுதான் என்னுடைய செல்லு.
சார் இந்த நாட்டுப்புற கலைகள் அந்த
அதெல்லாமே அதுதான், அது எல்லாமே அது சம்மேஷன்லாம் கொடுத்தேன் ரெண்டு பாட்டு ஆக்சுவலி. இஞ்சி இடுப்பழகி, அது வந்து ஹிந்தியில் வந்து கமல் சார் ஒரு பாட்டை சொல்லி அதுக்கு போன சொன்னார். அது அப்படியே இஞ்சி இடுப்பழகி ஆக்குன்ற வந்து அது எப்பயுமே உள்ளே இருக்குது. அப்புறம் கர்நாடக சங்கீதமும் ஒரு பெரிய மிகப்பெரிய சங்கீதம், வெஸ்டர்ன் கிளாசிக்கல் பெரிய சங்கீதம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்துஸ்தானி மியூசிக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெர்ஷியன் மியூசிக்கு,
பர்ஷியன் அதுவும் கத்துக்க போறோமா?
ஸ்காட்லாந்து ஒரு மியூசிக் இருக்குது, ஐரிஷ் மியூசிக் இருக்குது, அந்த பக்கம் பவேரியா அந்த பக்கம் இருக்குது, செக் மியூசிக் இருக்குது, உலகம் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து கேம்லன்னு ஒரு மியூசிக் இருக்குது இந்த பக்கம், இந்தோனேஷியா பக்கம், எல்லா பக்கமும் மியூசிக் இருக்குது. சைனாவில் மியூசிக் இருக்குது, லூட்டு, எங்கே மியூசிக் இல்லை, எல்லா இடத்துலையும் மியூசிக், எல்லா மியூசிக்கும் கேட்குறோம். அப்புறம் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் ஒரு விதமான மியூசிக் இருக்குது. யோகான் யோகான்சனுடைய மியூசிக் அங்கே தான் வந்திருக்கு. இன்றைக்கி இருக்க எல்லா ஆளுக்கும் யோகான் யோகான்சனுடைய மியூசிக் இன்ஸ்பிரேஷன். இன்றைக்கி இருக்க ஹான்ஸ் சிம்மர் வரைக்கும் எல்லாருக்குமே யோகான் யோகான்சன் அவங்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன். அவங்க ஒரு ஸ்காண்டினேவியன் கைண்ட் ஆஃப் திங். அந்த கண்ட்ரிகளுக்கு விசிட் பண்ணுறேன், அந்த லேண்ட்ஸ்கேப்பை பார்க்குறேன், ஏன் இந்த மியூசிக் எப்படி இப்படி இங்கேருந்து வந்துச்சு இப்படி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஒரு ரிச்சான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு உங்களுக்கு மியூசிக் கிடைக்கும். ஒரு ரீ ரீ ஒன்றுக்கும் ரீ டூக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாவே லைஃப் மாறி போயிடுங்க. ஒரு கா ஒன்றுக்கும் கா டூக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சாவே லைஃப் மாறி போயிடும்.
ஏன் சார் எப்படி இசை கத்துக்க ஆரம்பிச்ச பிறகு சார் நம்ம புத்தக வாசிப்புக்கு பெயர் போனவர், நிறைய புத்தக பரிந்துரையெல்லாம் நீங்க செய்வீங்க, புத்தகங்களை பத்தி நிறைய பேசுவீங்க.
வாழ்க்கையை உத்து பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க.
இப்ப இசையை பத்தி அதிகமா பேசுறோம்.
இசையை பற்றி நிறைய படிக்கிறேன்.
பட் ஓகே
அதாவது ஏண்டா உள்ளே வந்துட்டோன்ற மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலாக. புதையல் தேடி போனது எங்கே பார்த்தாலும் புதையல் இருந்தால் என்ன பண்ணுறது? புதையலை தேடி போகிறோம்.
அள்ளிக்கிட்டே இருப்போம்.
போ எங்கள் இப்போ வந்து இவர் நம்ம பீட்டர் ஜாக்சன் வந்து அந்த ஹாபிட்டில் வந்து ஒரு சீரீஸில் வந்து ஒரு பெரிய ஒரு மாளிகைக்குள்ளே வந்து ஒரு பெரிய ஒரு டிராகன் இருக்கும். அந்த டிராகனே புதையல் மூடி இருக்கும். அப்படி இருக்குது ஆக்சுவலாக மியூசிக். மியூசிக் அவ்வளோ ரிச். ஒரு குழந்தைகளுக்கு நம்ம வந்து மியூசிக் கற்றுக் கொடுக்கணும், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வாசி வாசிப்பு நேரம் அது குறைஞ்சிருக்கா?
வாசிப்பு நேரம்லாம் ஒன்றும் குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கி காலையில் ஒரு புக் வந்துச்சு. இன்றைக்கி வந்து how to be an bee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு what is that book so மேமா அது என்ன the mind of a bee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு.
ஒரு ஒரு தேனியினுடைய மைண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம படிக்கிறேன், இப்போ வந்திருக்கு, இதை தான் நெக்ஸ்ட் படிக்க போகிறேன். அது தேனி மாதிரி சுறுசுறுப்பாக இருந்தால் அது படிச்சுக்கிட்டே இருக்கலாம். சைமல்டேனியஸ் மல்டி டாஸ்க் பண்ணலாம், ரொம்ப தப்பு கிடையாது. அது எல்லா நேரமும் பண்ணக்கூடாது. பட் ஆனால் இந்த உலகத்தில் இதை விட என்ன முக்கியமாக வேறு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை.
சார் இப்போ புக் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. ஏதாவது புத்தகம் பரி பரிந்துரைக்கணும், இதெல்லாம் கட்டாயம் படிங்க அப்படின்னா?
இல்லைங்க. இப்போ இப்போ நான் புக் ஃபெஸ்டிவல் போனோம், நான் போயிட்டு இந்த மியூசிக் சம்மந்தமாக தான் தமிழில் நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதுவும் பர்டிகுலராக அந்த சரஸ்வதி மஹாலில் வந்த புத்தகங்கள் நிறையா வாங்கணும்னு வச்சுருக்கேன். அதாவது தமிழ் சார்ந்து கொஞ்சம் டீப்பராக உள்ளே போகலாம். ஏன்னா தமிழ் மியூசிக் தான் கர்நாடக சங்கீதத்துக்கும் ஆதாரமாக இருக்குது. கர்நாடக சங்கீதம் வந்து க இந்துஸ்தானி மியூசிக்கும் ஆதாரமாக இருக்குது. ஏன்னா இந்துஸ்தானி மியூசிக் வந்து பர்ஷியன் மியூசிக்லேயும் கர்நாடிக்லேருந்து தான் வந்தது ஆக்சுவலாக. அஃப்கோர்ஸ் ராஜஸ்தான்லேருந்து வந்தது ஆக்சுவலாக, ஃபோக்கில் வந்தது. ஸோ எல்லாத்துக்கும் எல்லா ஆதாரங்கள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே டீப்பராக போயிட்டு அதோடைய அதை போய் பார்க்கணும் அப்படின்னு.
இசையும் புத்தகத்தையும் சேர்த்துடுறோம்.
ஆமாம், புத்தகம் எல்லாமே ஒன்று ஒன்று தான், என்ன ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. இப்போ வந்து இப்போ ஒரு பீத்தாவன் இப்போ வந்து இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச மியூ மியூசிக் டைரக்டர் வந்து உங்களுக்கு ஃபிலிப் கிளாஸு. நான் ஃபிலிப் கிளாஸ் போய் Ilaiyaraaja தான் Ilaiyaraaja திட்டுவார், நீ ஏ அவன் வேஸ்ட்ரா அப்படிம்பாரு. என்னப்பா நீங்கள் அவர் பெரிய மாஸ்டர் அவரை போய் சொல்கிறீங்க. இல்லை அப்படி இல்லைடா. அப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், இல்லைடா அவன் கொஞ்சம் கூட டிரான்சிஷனே இருக்காது, ஒரே மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல மியூசிஷியன் தான் கண்டுபிடிச்சிக்க முடியும் டிரான்சிஷன் அப்படிம்பாரு. உண்மைதான். எனக்கு தெரிஞ்ச ஃபிலிப் கிளாஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரானரி இன்டர்பிரேஷன் யாருமே கொடுத்ததில்ல. ராஜா சார் மட்டும் தான் கொடுக்க முடியும். ஸோ ஏன்னா அவர் ரொம்ப பிடிக்கும். அவரை பற்றி பயோகிராஃபி படிக்கும்போது அவர் எப்படி வந்தார், அவர் எப்படி அங்கேருந்து வந்து ரவிசங்கர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணார், ஒரு ஜூலியட் காலேஜ்லேருந்து எப்படி ரஷி ரவிசங்கர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணார், எப்படி இங்கேருந்து போயிட்டு வந்து அவர் வந்து டிபெட்டியன் மியூசிக்கில் அந்த பெரிய பெர்கஷன்ஸில் வந்து அவர் எப்படி போய் அவர் யூஸ் பண்ணார். ஸோ இது படிப்பு. அது வந்து படிப்புனால நம்மளுக்கு ஒன்றும் பெரிய தலை வீங்குமா அப்படி இல்லை. படி கரைந்து போகுதல் ஒரு மனிதர்களை பற்றி, ஒரு மனிதர்கள் வந்து அவங்க எடுத்த பயணங்கள். ஒரு புத்தகன்றது ஒரு பயணங்க. இப்போ நான் ஏன் இப்போ வந்து தேனியை பற்றி படிக்கணும்னா, நான் தேனியை பற்றி படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடையாது. தேனியை பற்றி இருபது வருஷம் முப்பது வருஷம் அந்த அந்த அவங்க அந்த அந்த ப்ரொஃபஸர் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ எனக்கு படிக்கும்போது அவங்க முதல் லைன் சொல்கிறாங்க, ஒரு ஏலியனை நம்ம பார்க்க ஆசைப்படுறோம், ஆனால் இன் உலகத்திலே இங்கேயே இந்த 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 பூலோகத்திலே வாழ்கிற ஒரு ஏலியன் ஒரு தேனி, அதை பற்றி புரிஞ்சுக்கணுன்றாங்க. அப்படி ஆரம்பிக்கிறது அந்த புத்தகம். புத்தகன்றது வந்து இது வந்து இப்போ எவ்வளோ படித்தோம் என்ன படித்தாங்க, அது ஒரு பியூட்டிஃபுல் ட்ராவல். இப்போ ஒரு தேனியுடைய மைண்டுக்குள்ளே நான் ட்ராவல் பண்ண போகிறேன்.
ஓகே.
ஒரு பீத்தாவனை பற்றி படிக்கும்போது பீத்தாவனுடைய மைண்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம். இது எதுக்கு சார், இதனால் என்ன சார் கிடைக்கும்? ஒன்றுமே கிடைக்காது, ஒன்றுமே.
அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும்.
எனக்கு வந்து ஒரு லைஃப்பில் ஒரு ரிச்னஸ் இருக்கும். என் லைஃப் ரொம்ப வெளிச்சமாக இருக்கும். என் குழந்தைய அடிக்க மாட்டேன். ஒரு தேனியை பற்றி படிச்சுன்னா என் குழந்தைய அடிக்க மாட்டேன். ஏன்னா ஒரு தேனி வந்து இவ்வளோண்டு ஒரு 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 பத்து சென்டிமீட்டரில் இவ்வளோ பெரிய மிராக்கில் வச்சுருக்கு அப்படிங்கும்போது நான் ஒரு ஆறு அடி மனிதனை போய் ஒரு கத்தியால் போய் குத்த மாட்டேன். ஒரு பெண்ணை நான் அடிக்க மாட்டேன்.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இதெல்லாம் சொல்லித்தரோம், இதெல்லாம் வாழ்க்கையில் அதுவாக நடக்கும். எனக்கு தெரிஞ்சு என் வாழ்க்கையில் யாரையுமே அடிச்சதில்லை, மனசில் கூட தோணதில்லை. இப்போ எனக்கு என் அசிஸ்டன்ட் டேரக்டர் மேலே பயங்கர கோவம் வரும், அவன் திட்டுவேன், அவனா முள்ளே இருந்து அவனை அடிக்கணுன்ற எண்ணமே தோணாது. பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்ற எண்ணமே வந்து ஜீரோ ஆயிடுச்சு. யார் ஒருத்தவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பான்? ஒரு ஒரு மனப்பிறழ்வு ஏற்பட்டோம் தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பான். ஒரு மனிதனை இன்னொரு மனிதனை போய் தாக்குறான், யார் பண்ணுவான்னா மனப்பிறழ்வு ஏற்பட்டோம் தான். அந்த கோவத்தை அவனால் ப்ராசஸ் பண்ண முடியல. ஒரு மனிதனை போய் ஒரு நாலு துண்டாக வெட்டுறான் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, என் கையில் ஒரு சின்ன நெருப்பு பட்டுருச்சு, பத்து நாள் வலிக்குது. இந்த வலியை நான் பார்க்குறேன். இந்த வலி இருக்கும்போது சில பேர் நெருப்பு போட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்களே அப்படிங்கும்போது அப்போ அவங்களுக்குள்ள எவ்வளோ கொடுமை இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த படிப்பும் இந்த சிந்தனையும் சொல்லித்தருது. ஒரு மனிதனை எப்படி சிந்திக்கணும்னு படிப்பு சொல்லித்தருது. ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு சொல்லித்தருது. ஒரு மனிதன் எப்படி கோவப்படணும்னு ஒரு படிப்பு சொல்லித்தருது. ஒரு பெண்ணை எப்படி நேசிக்கணும்னு சொல்லித்தருது. ஒரு பெண் உங்கள் நேசத்தை வந்து நிராகரிச்சுட்டு போகும்போது அப்பயும் அவளை எப்படி நேசிக்கணும்னு ஒரு புத்தகம் சொல்லித்தருது, ஒரு போயட்ரி சொல்லித்தருது. படிப்புன்றது வந்து அது வெறும் புத்தகத்தில் எழுதப்பட்ட நிரப்பப்பட்ட கருப்பு புள்ளிகள் அல்ல. அந்த புத்தகத்தை எழுதின ஒரு மகா மனிதனுடைய வாழ்க்கை அனுபவம், அவனுடைய ஃபிலாசபி.
நீங்கள் இது சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வர்ற விஷயம் அப்படிங்கிறது, ஏன்னா சக மனுஷனை அடிக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்களை அடிக்க மாட்டோம், துன்புறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ தஞ்சாவூர்ல ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி பெத்த பெண்ணையே அவங்க இன்னொரு லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, சாதி மறுப்பு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, வேற ஒரு கேஸ்ட்ல இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்றக்காக இந்த பெண்ணை கூட்டின்னு வந்து கொன்னுட்டாங்க. அப்பாவே கழுத்தை இறுக்கி தூக்கு மாட்டி கொன்றுருக்காரு. அதையும் ஒத்துக்கிறாரு, ஆமா அப்படிதான் கொன்னுட்டேன் அப்படின்னு. ஸோ அப்போ அந்த மனநிலையெல்லாம் எப்படி உருவாகுது, எப்படி வருது?
எப்படி வருது நம்மளுக்கே தெரியுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட்.